يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹதரத் மூசா நபி அலைஹி வஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்னான், இத்ஹபா இலா இத்ஹபு இலா ஃபிரௌன இன்னஹு தகா. ஹதரத் மூசா நபி அவர்களுடைய காலத்திலே வாழ்ந்த ஒரு அநியாயக்காரன், அவனுக்கு பெயர் ஃபிரௌன். அதனால்தான் உலகம் அழிகிற வரையிலும் யாரெல்லாம் வரம்பு மீறி அநியாயம் செய்கிறார்களோ அவர்களை இஸ்லாம் சொல்லுகிற பெயர் இவன் இந்த காலத்தினுடைய ஃபிரௌன்க இவன் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி மூசா நபி காலத்திலே ஃபிரௌன் என்ற ஒரு மனிதன் இஸ்லாத்திற்கு எதிராக, முஸ்லீம்களுக்கு எதிராக, அந்த காலத்தினுடைய நபி ஹதரத் மூசா நபி அலைஹி வஸலாம் அவர்களுக்கு எதிராக மிகப்பெரிய வரம்பு மீறி நடந்து கொண்டான். தகா என்றால் வரம்பு மீறி நடந்து கொள்ளுதல், அநியாயம் செய்தல், அக்கிரமம் செய்தல். அப்படிப்பட்ட ஒரு செயலை தான் ஃபிரௌன் செய்து வந்தான். அல்லாஹு அக்பர். அன்பர்களே, வரலாறு இன்றும் நமக்கு நிதர்சனமாக குர்ஆனிலே இருக்கிறது. அல்லாஹ் அவனை என்ன செய்தான்? கடலிலே அல்லாஹ் மூழ்கடித்து இருக்கிற இடம் தெரியாமல் அல்லாஹ் அல்லாஹு அக்பர். அவனை மட்டுமல்ல, அவனோடு சேர்ந்த லட்சக்கணக்கான அவனுடைய படைகளும் அந்த கடலிலே மூழ்கடிக்கப்பட்டன. சொல்லிட்டு அல்லாஹ் குர்ஆன்ல பேசுவான், உன்ன மாதிரி அநியாயக்காரனுவோம் உலகம் அழிகிற வரையில நிறைய பேர் வருவானுவோம். இது குர்ஆன்ல இல்ல, அந்த செய்தி நமக்கு சொல்லுகிற பாடம். உன்னை போன்ற அநியாயம் அக்கிரமம் இஸ்லாமியர்களிடத்திலே, இஸ்லாத்தின் மீது, மார்க்கத்தின் மீது வரம்பு மீறி நடக்கக்கூடிய அநியாய அக்கிரமக்காரர்கள் இப்போதும் கூட இருக்கிறார்கள் அல்லவா? அதுபோன்ற நிறைய பேர் வருவானுவோ, அவர்களெல்லாம் பாடம் பெற வேண்டும். அல்லாஹுவாகிய ரப்பாகிய நான் நினைத்தால் இருக்கிற இடம் தெரியாமல் ஆக்கி விடுவேன் என்றவர்கள் பாடம் பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி ஃபிரௌனுடைய உடலை உலகம் அழிகிற வரையிலும் அல்லாஹ் இன்றளவும் பாதுகாத்து வைத்திருக்கிறான். எந்த விதமான கெமிக்கல்லாம் போட்டு பாதுகாக்கல, அப்படியே இயற்கையாகவே அவனுடைய உடல் அப்படியே இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்கிறான். அது எதுக்கு பாதுகாக்கிறேன் அல்லாஹ் விளக்கம் தருகிறான். உன்னை போன்ற ஃபிரௌன்கள் அநியாய அக்கிரமக்காரர்கள் உலகம் அழிகிற வரையிலும் வருவான், அவனெல்லாம் பாடம் படிக்க வேண்டும். ஃபிரௌனுக்கு ஏற்பட்ட கதிதான் உனக்கும் உன் கூட்டத்துக்கும் ஏற்படும். பார்த்துக்க, சாட்சி இருக்கு, அத்தாட்சி இருக்கு, வரலாறு இருக்கிறது, புரிந்து கொள் இதற்காகத்தான் அந்த உடலை நாம் பாதுகாக்கிறோம் என்பதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுவான் நண்பர்களே. ஆக அல்லாஹ்வினுடைய ஒரு சுன்னத் வழிமுறை என்னவென்றால், வரம்பு மீறி யாரெல்லாம் நடந்து கொள்கிறார்களோ அவர்கள் எவ்வளவு பெரிய ஆட்சியாளர்களாக, அதிபர்களாக, பிரதமர்களாக, முதலமைச்சர்களாக, பொறுப்புதாரிகளாக யாராக இருந்தாலும் சரிதான், தகா வரம்பு மீறி விடுவார்களேயானால் அல்லாஹ் அவர்களை முடித்து விடுவான் என்பதுதான் ரப்புல் ஆலமீனுடைய சுன்னத்தாக ஃபிரௌனுடைய விஷயத்திலே இருந்தது. ஃபிரௌன் யாருக்கு தொல்லை தந்தான் நாம் யோசிக்க வேண்டும். ஹதரத் மூசா நபி உலுல் அஸ்மிலே கட்டுப்பட்ட ஐந்து நபிமார்களில் ஒரு நபி ஹதரத் மூசா நபி அலைஹி வஸலாம். அவர்களுக்கு மிகப்பெரிய தொல்லை கொடுத்தான். அவர்கள் விஷயத்திலே வரம்பு மீறி நடந்து கொண்டான். அவர்களினுடைய உம்மத்தார்கள் விஷயத்திலேயும் மிகப்பெரிய அநியாயம் செய்தான், அக்கிரமம் செய்தான். அதன் காரணமாக அல்லாஹ் அவனை அழிச்சான். நண்பர்களே, இப்ப நம்ம என்ன தெரியுமா பாடம் பெற வேண்டும்? நம்ம நபி யாரு தெரியுமா? அல்லாஹுக்கு ரொம்ப பிரியமான நபி நம்ம முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். ஹதரத் மூசா நபி அலைஹி வஸலாம் அல்லாஹுக்கு பிரியமானவர்கள் தான். ஆனால் அவர்களை தாண்டி எல்லா நபிமார்களையும் தாண்டி ரப்புக்கு பிரியமானவர்கள் நம்முடைய கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களினுடைய சமுதாயம் நாம். நமக்கு தொல்லை தருகிறவன் முஹம்மது ரசூலுல்லாஹ் கொண்டு வந்த இந்த மார்க்கத்தை சிதைக்க நினைப்பவன், முஹம்மது ரசூலுல்லாஹ் கொண்டு வந்த இது நாள் வரை பாதுகாக்கக்கூடிய குர்ஆனுடைய ஷரியத்துடைய சட்டதிட்டங்களை மாற்ற நினைப்பவனை விடுவானா அல்லாஹ்? யோசிச்சு பாருங்க. மூசா நபிக்கே அல்லாஹ் களத்துல இறங்கினான். மூசா நபி நம்ம நபியோடு ஒப்பிட்டு பார்க்கிற போது எங்கேயோ இருக்கிறார்கள். அந்த நபிக்கு தொல்லை கொடுத்தான், அவர்களுடைய சமுதாயத்தவர்களுக்கு தொல்லை கொடுத்தான் என்பதற்காக வேண்டி ஃபிரௌனை கடலிலே மூழ்கடித்து சாகடித்தான் அல்லாஹ். அதே ரப்புதான் இப்போதும் இருக்கிறான். எந்த குறையும் எந்த இயலாமையும் அவன் ஏற்படவில்லை. அல்ஆன கமா கான, இந்த படைப்புகளை படைப்பதற்கு முன்னால் அல்லாஹ் எப்படி இருந்தானோ அதே ரப்புதான் இப்போதும் இருக்கிறான். ஆனால் இப்போது காட்சி மாற்றம். அப்போது மூசா நபியுடைய உம்மத் சிரமப்பட்டது. ரப்பே, இன்னைக்கு உன்னுடைய நேசர், உன்னுடைய ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹுடைய உம்மத் சிரமப்படுகிறது. ரப்பே, ரப்பே மூசாவுக்கு நீ கருணை காட்டியதை போன்று அலைஹிஸ்ஸலாம் எங்களுடைய கண்மணி நாயகத்தின் மீது நீ கருணை காட்டு, அவர்களினுடைய உம்மத்தினர்களாகிய எங்கள் மீது நீ இரக்கப்படு, எங்களுக்கு சரியான ஆட்சியாளர்களை, எங்களுக்கு ஆதரவான ஆட்சியாளர்களை நீ கொண்டு வா ரப்பே. வல்லாஹி உன் மீது சத்தியம் செய்து நாங்கள் கேட்கிறோம், நீ கொண்டு வா ரப்பே. உலகம் அழிகிற வரையிலும் இந்த நாட்டிலே இஸ்லாத்தினுடைய எதிரிகள் முற்றிலும் அப்புறப்படுத்தப்பட வேண்டும் ரப்பே. கடலிலே மூழ்கடித்ததை போன்று அவர்களை நீ மூழ்கடி ரப்பே, உனக்கு முடியும் ரப்பே. நாங்க நம்புறோம் அல்லாஹ் என்று முகமது ரசூலுல்லாஹுடைய ரப்பிடத்திலே கெஞ்சுவோம். அல்லாஹ் அதை கபூல் செய்வானாக. முகமது ரசூலுல்லாஹுடைய திருமுகத்திற்காக அவர்கள் வழிவந்த எல்லா சஹாபிகள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், அவுலியாக்கள், ஆதாக்கள், ஷேகுமார்கள், சர்க்கார்மார்கள் பொருட்டால் அல்லாஹ் அந்த துவாவை கபூல் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி பைசி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன்.
سبحان ربك رب العزة عما يصفون.
சலாமுன் அலல் முர்சலீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
صلى الله على محمد.